Vasanth T V நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான பக்தி வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியிலே நாம் மகா பெரியவருடைய அற்புதங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்க்க போகும் ஒரு முக்கியமான விஷயம், பக்தர்கள் மேல் அது யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதுதான் முக்கியம். அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், அவர்கள் ஏழையாக இருந்தாலும், மிடில் கிளாஸாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், எல்லாருக்கும் சமமான மரியாதை தரப்பட்ட இடம் நமது மகா பெரியவருடைய சன்னதி என்பதிலே யாருக்கும் ரெண்டாவது கருத்து இருக்க முடியாது. அவ்வளவு இந்த சமதர்மம் என்பது அங்கே காக்கப்பட்டது, அந்த மரபு காக்கப்பட்டு வந்தது. இது எப்படி அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு போவோம், ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரை, அது வரைக்கும், அது முன்னாடி இருந்து, அது முன்னாடி பல வருஷங்கள் திருவாளர் பஞ்சாபகேசன் ஐயர் என்பவர் மகா பெரியவரோடு ரொம்ப ஒன்றி போய் எதை எடு எந்த எந்த காரியத்தை எடுத்தாலும் பெரியவா சரணம், எதை எடுத்தாலும் எந்த எந்த வேலையை தொடங்கினாலும் மகா பெரியவா நீங்கள் தான் பார்த்துக்கணும், உங்கள் அனுகிரகம் நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும், இதை மாதிரி அவ்வளவு நம்பிக்கை அவருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரை மகா பெரியவருடனேயே அவர் பணியாற்றினார். அவருக்கு வந்து கொஞ்ச நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதனால இந்த மடத்து பணிகளில் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஈடுபட முடியல, அவராலையும் உடம்பு ஒத்துழைக்கலை. நேரம் ஒரு நாள் மகா பெரியவர்கிட்ட போய், பெரியவா என்ன மன்னிச்சிருங்க பெரியவா, என்னால் முன்ன மாதிரி என்னால் வேலை செய்ய முடியல, எனக்கு வயசாகிடுத்து, உடம்பு தளர்ந்து போச்சு, அதனால் நான் ஊருக்கு போய் என் பசங்களோட இருக்கேன் அப்படின்னோடனே மகா பெரியவா சிரிச்சுண்டே, சந்தோஷமா இரு, இது வரைக்கும் என்னோடயே இருந்த, நல்லபடியாக போய் உன் குழந்தைகளோட நல்லபடியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம்லாம் கொடுத்துட்டு அமுச்சு வச்சுட்டார். இப்போ பஞ்சாபகேசன் ஊருக்கு வந்துட்டார். ஊருக்கு வந்து அவர் வந்து தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவர், இந்த மன்னார்குடி நீலாமங்கலம் பகுதியை சேர்ந்தவர். அவர் வந்து இப்போ வீட்டுக்கு வந்துட்டார், ஊருக்கு வந்துட்டார். ஊருக்கு வந்து அவங்க பசங்களோட பேரன் பேத்திகளோட ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு வந்தபோது, ஏன்னா அவ்வளோ வருஷம் காஞ்சிபுரத்தில் இருந்த பழக்கம், மகா பெரியவரோடு இருந்த அந்த காலகட்டம், மகா பெரியவரோடு பயணித்த தேசாந்திர இந்த பயணங்கள், இதெல்லாம் அவருக்கு ஞாபகம் வருது. வீட்டில் அவரால் இருக்க முடியல. ஏன்னா இது எவ்வளோ வருஷ பழக்கம், எவ்வளோ வருஷ பந்தம், அதுவும் யாரோட, இந்த உலகத்தின் பிரபஞ்சத்தை காக்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய அவதாரமாக கருதப்பட்ட மகா பெரியவரோடு அவ்வளவு பரிச்சயம்.
எதை பார்த்தாலும் அவர் காஞ்சிபுரம் ஞாபகம் வருது, சாப்பாடு இறங்கலை, காஃபி குடிக்க முடியல, வெளியில் போக முடியல, குழந்தைகளோட ஈடுபாடாக இருக்க முடியல, பசங்களோட சரியாக பேச முடியல. இதை மாதிரி ஒரு ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்ப்டு மைண்டில், ஒரு குழப்பமான மனநிலையில், என்ன நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம அங்கேயே இருந்திருக்கலாமோ, இதெல்லாம் பலவித குழப்பங்களோடு இருக்கும்போது அவருடைய மகன் அவன் வந்து அதை புரிஞ்சுட்டான். ரொம்ப நல்ல பசங்க அவருக்கு, புரிஞ்சுட்டான். புரிஞ்சுட்டு, அப்பா என்ன ஆச்சு உனக்கு, என்ன நீ சரியா இல்லையா, என்ன உனக்கு என்ன ஆச்சு, காஞ்சிபுரத்துலேருந்து வந்ததுலேயே நீ சரியா இல்லை அப்படின்னும் போது, ஏன்னா அவர் காஞ்சிபுரத்தில் இருந்த பொழுது, மகாபெரியவரோடு இருந்த பொழுது, மடத்திலே தங்கி இருந்த பொழுது இவங்க பசங்கள்லாம் போய் அங்கே பார்ப்பாங்க. காஞ்சிபுரத்துக்கு மகா பெரியவரை தரிசிக்க போகும்போது அவங்க ரெகுலராக தொடர்ந்து அந்த குடும்பமே அவர்கள் மகா பெரியவர்கள் மேல் ஒரு மிகுந்த ஈடுபாடு கொண்ட குடும்பம், மிகுந்த பக்தி கொண்ட குடும்பம். அப்போ இவங்கெல்லாம் அவர் காஞ்சிபுரத்தில் இருந்தபோது இவங்கெல்லாம் போய் பார்க்குற பழக்கம் உண்டு. அப்போ சின்ன குழந்தைகளா இருந்த போதெல்லாம் அப்போ பார்த்த அப்பா வேற, இப்போ பார்க்குற அப்பா வேற. அப்போ ஜாலியாக ஜாலியாக இருப்பார் மகா பெரியவர்கிட்ட இருக்கும் பொழுது. ஜாலியான்னா நான் என்ன சொல்றதுன்னா ரொம்ப குழப்பம் இல்லாதவராக அங்கே இருந்து வந்தார். இப்போ வந்து இங்கே வந்தோடனே அவருக்கு ஒரே குழப்பம். இதை வந்து அவன் பையன் புரிஞ்சுட்டு, அப்பா நீங்கள் முன்ன மாதிரி இல்லை, காஞ்சிபுரத்துலேருந்து வந்தது இல்லை, நீங்கள் சரியில்லை, என்ன விஷயமா, ஏதாவது உடம்பு உடம்பு சரியில்லையா, நம்ம டாக்டரை போய் பார்ப்போம், ஏதாவது பிரச்சனையானும் போது, இல்லைப்பா எனக்கு உடல்நிலை ஒத்துழைக்கலைன்னு சொல்லிட்டு தான் நான் காஞ்சிபுரத்துலேருந்து வந்தேன், ஆனால் ஏன் வந்தேன்னு போய் எனக்கு அந்த மனசு இடம் கொடுக்கல அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் அவன் அப்பா மேலே இருக்கிற ஆதங்கத்தில், என்ன அப்பா நம்ம அப்பா இது மாதிரி ஆயிட்டாரு, எப்படி இருந்த அப்பா இப்படி ஆயிட்டாருன்னு சொல்லி அவர்கிட்ட போய், இதை என்னப்பா நீங்கள் எப்போ பார்த்தாலும் பெரியவா பெரியவா பெரியவான்னு எப்போ பார்த்தாலும் பாதி நேரம் பெரியவாழ்கிட்டே கழிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறான். சொன்ன உடனே பஞ்சாப் கேசையருக்கு ஒரு பொட்டில் அடிச்ச மாதிரி, டேய் என்னடா என்ன வார்த்தை பேசுறடா நீ, என்ன நீ நீ பேசலாமா இதை, நம்ம நம்ம குடும்பம் பெரியவாளால எவ்வளோ நன்மைகள் அடைஞ்சிருக்கு, நீ இது நீ போய் இதை புரிஞ்சுக்க வேண்டாமா, நீ இவ்வளோ பக்தியான ஆளு, நீ எப்படி இப்படி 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 போய் தப்பா பேசலாமா நீ அப்படின்னு தன்னுடைய மகனை கடிந்தும், அதாவது கோச்சின்னும் கோச்சிக்காம, ஏன்னா சொல்ல முடியாது, இப்போ அவருடைய இயலாமே அவர் மகன்கிட்ட தான் இருந்தாகணும். அப்போது அந்த பையன் சொல்கிறான், நீ கவர்மெண்ட்டில் பென்ஷன் வந்துதான் கூட, நீ வந்து கவர்மெண்ட்டில் ஏதாவது வேலை செஞ்சிருந்தா கூட உனக்கு ஏதாவது பென்ஷனாவது கிடச்சிருக்கும், நீ அங்கே போய் மடத்தில் போய் ஃப்ரீயாக தானப்பா பண்ண, உனக்கு என்னப்பா கிடச்சிது, இப்போ எதுவுமே கிடைக்காம நீ உன் உடம்பையும் கெடுத்துன்னு இந்த மாதிரி பெரியவா பெரியவா பெரியவான்னு இருந்தியப்பா, அப்போ இனிமே இங்கே வந்தாச்சு இல்லை, இனிமேலாவது ரெஸ்ட் எடுத்து நிம்மதியாக இருப்பான்னு சொல்கிறான். இது அவருக்கு ரொம்ப ஊண்டாயிடுது. யாருக்கு? பஞ்சாபகேசையருக்கு. என்னன்னா மகா பெரியவா நமக்கு எவ்வளோ பண்ணியிருக்கா, நம்ம குடும்பம் இன்னைக்கு செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணமே மகா பெரியவா தான், அவருடைய கருணை தான், அவருடைய அருள் தான். அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரி தப்பாக பேசலாமா? இல்லைப்பா நான் பெரியவாளை தப்பாக பேசலை, எனக்கு ஒரு ஆதங்கம் என்ன, நீ இதை மாதிரி ஆயிட்டியேன் தான் அப்படின்னும் போது சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடும், நான் பார்த்துக்கிறப்போ அப்படி சொல்லிட்டு அவர் தன்னுடைய வழக்கமான பூஜைகள், அவருடைய கர்மானுஷ்டானங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார். இவா ஃபேமிலி, அதாவது அவரோட பையனோட ஃபேமிலி காஞ்சிபுரத்துக்கு ஒரு வேலையாக போகிறாங்க, ஒரு கல்யாணத்துக்காக போகிறாங்க. கல்யாணத்துக்காக போகும்பொழுது சரி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் காஞ்சிபுரம், மகா பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு அந்த பையன், அவனோட ஒய்ஃபு, அவங்க குழந்தைங்க எல்லாம் மகா பெரியவரை பார்க்க போகிறார்கள், தரிசனம் செய்ய போகிறார்கள். என்ன என்ன ஒரு தீர்க்க தரிசனம்னா, பல பல நிகழ்ச்சிகள் இதை பற்றி பேசினேன். மகா பெரியவரை பார்க்கறதுக்கு கியூவில் நிற்கிறான், எல்லாரும் பார்த்துன்னே போகிறாங்க, வரிசையாக கியூ போயிட்டுருக்கு. இந்த பஞ்சாப கேசையரோட மகன் அவனோட டர்ன் வருது. வந்து பார்த்தோன்னே, ஓ பஞ்சாப கேசையரோட பையனோன்னு நீ நல்லா இருக்கியா, சௌக்கியமாக இருக்கியா, அவன் குடும்பம்லாம் நல்லா இருக்கா, அப்பா எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டார். நண்பர்களே, இங்கே தான் மகா பெரியவருடைய தீர்க்க தரிசனம், அவருடைய ஞானம், நடக்க போகும் விஷயத்தை, நடந்த விஷயத்தை நம்ம மனசுல இருக்கிறத படிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விஷயத்தை இப்போ மகா பெரியவர் போட்டு உடைக்கிறார் அந்த பையன்கிட்ட. உங்க அப்பா எங்க மடத்துக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கான்பா, என் கூட எவ்வளோ இருந்திருக்கான் தெரியுமோ, அவன் ஒரு சர்க்கார் உத்தியோகத்துல இருந்திருந்தா அவனுக்கு பென்ஷனாவது கிடைச்சிருக்கும். இந்த வார்த்தையை சொல்லும்போது சுருக்குன்றது அந்த பையனுக்கு. என்னடா அது இந்த வார்த்தையை எங்கேயோ நம்ம கேட்ட மாதிரி இருக்க. அவன் சர்க்கார் கவன வேலையில இருந்திருந்தா அவனுக்கு பென்ஷன் கிடைச்சி ஏதோ அவனுக்கு கிடைச்சின்னு இருக்கும். ஆனால் இன்னைக்கு அதுவும் இல்லை, எங்கூடயே இருந்துட்டான். இதெல்லாம் சொல்லும் பொழுது அவன் பையனுக்கு ஷாக் ஆகுது. ஏன்னா இவன் என்னென்ன வார்த்தை சொல்லி அவன் அப்பாவை ஊரில் சொன்னானோ, எங்க மன்னார்குடி எங்கே இருக்குது, நீடாமங்கலம் எங்கே இருக்குது, காஞ்சிபுரம் எங்கே இருக்குது, அவன் பேசுனது எங்கே இருக்குது, மகா பெரியவர் எப்படி கேட்டிருக்க முடியும்? அவன் என்னென்ன வார்த்தைகள் சொன்னானோ அதே வார்த்தைகளை மகா பெரியவர் திருப்பி அடிக்கிறார். அவன் சர்க்காரில் இருந்தால் அவனுக்கு ஏதாவது பென்ஷன் கிடைச்சிருக்கும், உருப்படியாக சம்பாதிச்சிருப்பான். அவன் ஏதோ எங்கூடயே இருந்துட்டான், நானும் மடந்தாம வச்சு நடத்துகிறேன், எனக்கும் அவ்வளோ வசதி கிடையாது, என்னால் அரசாங்கம் மாதிரி பென்ஷன்லாம் கொடுக்க முடியாது. பெரியவா சொல்ல சொல்ல அவன் பையனுக்கு கண்லேருந்து தண்ணியாக வரதான், அடக்கவே முடியலையா துக்கத்தை. ஏன்னா ஒரு மகா பெரியவர் அனைத்தும் அறிந்தவர் என்று அந்த பையனுக்கும் தெரியும் இல்லையா? அப்படிப்பட்ட நாம் இதை மாதிரி ஒரு தவறான வார்த்தையை பிரயோகம் பண்ணிட்டோமே அப்பா கிட்ட, அப்போ அப்பா மனசு எவ்வளோ வருத்தப்பட்டிருக்குன்னு யோசிச்சானா.
அதனால் நான் ஒன்று நான் மடந்தாம்மா வச்சு நடத்துகிறேன், எனக்கும் எனக்கும் ஒன்றும் வசதியெல்லாம் கிடையாது. பாருங்கள் எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்கள். இது இது இதெல்லாம் இதனால்தான் அவர் ஜெகத் குருவாக, ஜெகத்தின் குருவாக இன்றைக்கு வணங்கப்பட்டு வருவதற்கு காரணம் இதுதான். அவர் என்ன சொ இப்போ அவ அவன் பஞ்சாப கேஸை ரெக்கெடு கெட்டு போனால் மகா பெரியவாளுக்கு என்ன இல்லையா? மடத்தில் வேலை செஞ்சிருந்தான் போயாச்சு, இனிமேல் அவரை பற்றி கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஆனால் மகா பெரியவா அப்படி விடாமல் தன்னோட இருந்தவன் தன்னோட இருந்தவன் வந்து இப்படி இருக்கக்கூடாதேன்னு சொல்லி வருத்தப்பட்டு உண்மையிலேயே இருந்தா எங்கிட்ட இருந்தா நான் பென்ஷன் கொடுத்துருவேன்பா, ஆனால் நானே வந்து ஒரு சின்ன மடத்தை வச்சு நடத்தின்னு இருக்கேன், நான் வந்து ஏதாவது கொடுத்தா என்னை யாராவது கேள்வி கேட்பா. பாருங்க எவ்வளோ அவர் மகா பெரியவருக்கு ஆடிட்டீங்க சொல்லுங்க பார்க்கலாம், அவர் யாருங்க கேட்க முடியும்? இருந்தாலும் மற்றவர்களுடைய கருத்துக்கு தாம் செவிசாய்க்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த பண்போடு அவர் சொல்றார். நான் ஒண்ணுமே கொடுக்க முடியாது, அவனுக்கும் கொடுத்துருக்கலாம், கொடுக்க முடியாது, அதனால நான் ஒன்று பண்றேன், என்னால் முடிஞ்சது மாசம் மாசம் இருபத்தஞ்சு மரக்கால் நெல் மளிகை சாமான் இதை வந்து நான் உங்க ஆத்துக்கு அனுப்பிச்சு சொல்றேன் மடத்து மூலமா அப்படின்னு சொல்லி முடிச்சாருங்க. பையன் கதறி மகா பெரியவா காலில் விழுறான். ஐயோ பெரியவா, மனுஷருங்க பெரியவா, நான் அந்த நான் நான் ஒன்றும் ஒன்றுமே சொல்லலையேடா அப்படின்னாராம். அப்பவும் பாருங்க, இல்லை மகா பெரியவா, நான் வந்து நான் அந்த நோக்கத்தில் சொல்லலை, எங்கள் அப்பா இந்த மாதிரி ஆதங்கமாக இருக்காரு, இந்த மாதிரி காஞ்சிபுரத்துலேருந்து வந்ததுலேருந்து அவர் சரியில்லையே, அவர் வந்து ஒருவேளை காஞ்சிபுரத்துலேருந்து வந்தது அவருக்கு பிடிக்கலையா, இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு வந்தது அவருக்கு பிடிக்கலையா அப்படின்னு தான் நான் நினச்சேனே தவிர ஏன் இதை மாதிரி ஆயிட்டப்பான்னு கேட்டேனே தவிர நான் வேற எந்த நோக்கத்திலையும் கேட்கல, நீங்கள் இதை செய்யணுன்றதுக்காக நான் கேட்கலன்னு ஒன்று இல்லை இல்லை நான் செஞ்சிருக்கணும் உனக்கு. பாருங்க திருப்பி மகாபெரியவர் சொல்றாரு, சரிப்பா ஓகே செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லலை அவர், நான் செஞ்சிருக்கணும் உனக்கு, அதை வந்து சரியான சமயத்தில் எனக்கு நீ சொல்லியிருக்க, இன்னுமே மாசா மாதம் இருபத்தஞ்சி மரக்கால் நெல்லும் பருப்பு எல்லாமே உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொன்னது மட்டுமல்லங்க, இன்றைக்கும் இப்பொழுதும் அந்த ஃபேமிலிக்கு காஞ்சிபுரம் மடத்திலிருந்து இன்றைக்கும் அந்த அரிசி போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய விசேஷம். எவ்வளோ பெரிய காருண்யம், எவ்வளோ பெரிய அதாவது வாத்சல்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாத்சல்யம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, தான் வாழணும், நமக்கு கலெக்ஷன் பண்ணிக்கணும், நம்ம பெருசா வீடு கட்டிக்கணும், இது இல்லை. மற்றவர்கள் எல்லாரும் என்னை விட நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒன்று அந்த கருணை வாத்சல்யம் இருக்கு பாருங்க, அது மகா பெரியவருக்கு ரொம்ப இருந்ததுங்க. அதனாலதான் அவருடைய பக்தர்கள் எல்லாம் இந்த அவர் நடந்து போவார் எப்பவுமே. மகா பெரியவர் வந்து எப்பவுமே பாத யாத்திரையை தான் போகிறது வழக்கம். அவர் போகும்போது அவரை பார்க்க வருகின்ற பக்தர்கள் அவரோட காலடி மண்ணை எடுப்பாங்களாம். காலடி மண்ணை எடுத்து இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா மகாபெரியவரே சொல்லியிருக்கார். இது ரொம்ப முக்கியமான விஷயம் அன்பர்களே. இதை இந்த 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 விஷயம் வரும்போதே அதை நான் உங்கள்ட்ட சொல்ல முடியும். மகாபெரியவர் சொன்னார், குலதெய்வம் கோவிலுக்கு போகணும் போகணுன்றது அவசியம். எப்படி அவசியம்? என்ன சார் இப்போ குலதெய்வத்துக்கும் இந்த காலடி மண்ணுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் மகாபெரியவர் சொன்னது. குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீ கண்டிப்பாக தரிசனம் பண்ணி ஆகணும் குடும்பத்தோட. இது மகாபெரியவர் சொன்னது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னார். அதில் இதுக்கு அடுத்தது இன்னொரு வார்த்தை போடுறார், அதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. நீ இங்கேருந்து அந்த கோயிலுக்கு போன, அந்த கோயிலுக்கு போன, இங்கேருந்து காசிக்கு போனேன், ராமேஸ்வரத்துக்கு போனேன், அங்கே போனேன், கங்கையில் குளித்தேன், அகமதாபாத் அகமதாபாத் போனேன், அங்கே திரிவேணி சங்கமத்தில் குளிச்சேன், இதெல்லாம் பெருசு இல்லைடான்னாரு. குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் நீ இந்த காசிக்கு போனாலும் சரி, ராமேஸ்வரத்துக்கு போனாலும் சரி, பலன் கிடையாதுன்னார் மகா பெரியவர். ரொம்ப தெளிவாக சொன்னார். இது வந்து நமக்கு கொடுத்த அவர் மெசேஜ் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக வருஷா வருஷம் குடும்பத்தோடு இன்னைக்கு நம்ம என்ன பிளான் பண்றோம்? சம்மர் வருதா ஊட்டி போகலாமா, சம்மர் வருதா கொடைக்கானல் போகலாமா, சம்மர் வருதா சிம்லா போகலாமா, தாராளமாக பிளான் பண்ணுங்க, வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் நான் உங்களை கேட்டுக்கொள்வது, மகா பெரியவர் சொன்னது மாதிரி வருஷா வருஷம் இது மாதிரி ஒரு ட்ரிப் போடுறீங்கல்ல, கொடைக்கானல் போகணும், ஊட்டிக்கு போகணும், தப்பே இல்லை, சந்தோஷமா போயிட்டு வாங்க குடும்பத்தோட. ஆனால் அதே நேரத்தில் வருஷா வருஷம் ஒரு ரெண்டு நாளோ ஒரு நாளோ மூன்று நாளோ இந்த டிஸ் உங்கள் குலதெய்வம் கோயில் டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவசியம் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லுங்கள். கண்டிப்பா குலதெய்வம் உங்களுக்காக காத்திருக்குமா. மகா பெரியவர் அடுத்தது சொன்னதுதான் ரொம்ப விசேஷமான விஷயம். குலதெய்வம் நமக்கு சாபமிடாது. ஏன்னா இவன் வரலையே, ஏன் வரல அப்படின்லாம் சாபம் இடாதான், ஆனா வருத்தப்படுவான். மகாபெரியவர் ரொம்ப அழகா சொன்னாருங்க அந்த இடத்த. அவர் என்ன சொல்றாரு, என்னை பார்க்க இவன் வரலையே, நம்ம குடும்பத்தை சார்ந்தவன், இவன் வந்தா இவனுக்கு ஏதாவது செய்யலாமே அப்படின்னு குலதெய்வம் உங்களை பார்க்க வேண்டும் என்று ஏங்கி நிற்குமா. அப்போ அந்த தெய்வத்தை நம்ம போய் பார்க்க வேணாமா? சில பேர் சொல்லுவாங்க மகாபெரியவர்கிட்ட வந்து, மகாபெரியவா எனக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியாது அப்படின்னு. அப்போ வந்து மகாபெரியவா ரொம்ப தெளிவான ஒரு வழியை சொன்னார். இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பல பேருக்கு குலதெய்வம் எதுவும் தெரியாது. நான் வந்து வெளிநாடுகளுக்கு போகும்போதெல்லாம் நிகழ்ச்சிகளுக்காக அவங்க சொல்லுவாங்க, நான் குலதெய்வத்தை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது, எனக்கு குலதெய்வம் தெரியாதுங்க, எங்கள் தாத்தாலாம் தஞ்சாவூர் பக்கம், எங்கள் தாத்தாலாம் மதுரை பக்கம், காரைக்குடி பக்கம் ஏதாவது சொல்லுவாங்க. மகாபெரியவர் ரொம்ப தெளிவாக சொன்னார், உங்கள் தாத்தா எந்த ஊரில் பிறந்தாரோ, அதாவது உங்கள் மூதாதையர் கொள்ளு தாத்தா எள்ளு தாத்தாலாம் இருப்பாங்கல்ல, உங்கள் தாத்தா எந்த ஊரில் பிறந்தாரோ அநேகமாக குலதெய்வம் அந்த ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்கணும். ஒன்று. இதை கண்டுபிடிக்க முடியலன்னா ஒரு வழி, ஒரே ஒரு ரூபா சாமி கிட்ட வச்சு, முருகன்ட்டையோ ஐயப்பன்ட்டையோ அம்மன்ட்டையோ நீ எந்த தெய்வத்துக்கிட்ட வச்சாலும் சரி, ஒரு ரூபா காயினை ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு சாமி முன்னாடி வச்சு எனக்கு என் குலதெய்வத்தை காட்டி கொடு அப்படின்னு வேண்டினீங்கன்னா எப்படியாவது உங்களுக்கு நீங்கள் யார், உங்கள் தாத்தா எந்த ஊர், உங்களுக்கு என்ன குலதெய்வம் என்பதை நிச்சயமாக தெய்வம், அதே குலதெய்வம் வந்து காட்டி கொடுக்கும் அப்படின்னு மகா பெரியவர் சொன்னார். தயவு செய்து இந்த முறையை பின்பற்றுங்கள். இப்போ குலதெய்வம் பற்றி பேசும் பொழுது இப்போ அந்த பஞ்சாபகேசனோட பஞ்சாபகேசன் ஐயரோட மகன் அவர் வந்து சொல்கிறான், இன்னுமே நான் எங்கள் அப்பாவை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், இன்னுமே நீங்கள் சொன்ன மாதிரியே உங்களுடைய ஆசையால் உங்களுடைய கருணையால் எங்கள் அப்பா சரியாயிடுவார், நான் இதை அப்படியே சொல்கிறேன் அப்படின்னாராம். மகாபெரியவர் சொன்னாராம், இதை நான் சொன்னேன்னு சொல்லு, அவன் இன்னுமே எந்த கலக்கமும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க சொல்லுன்னு சொன்னாராம். நான் இப்போ குலதெய்வத்துக்கு அந்த காலடி மண்ணுக்கு என்ன சம்பந்தம் நீங்கள் கேட்கலாம். மகாபெரியவர் ரொம்ப அழகாக சொன்னார், நீ குலதெய்வம் கோயிலுக்கு போனேன்னா குலதெய்வத்தோட, இப்போ சாதாரணமாக குலதெய்வம் கோயில் எங்கே இருக்கும்? ஒரு கிராம பகுதியில் தான் இருக்கும். குலதெய்வத்தோட கண்கள் அந்த கோவில் வாசல்ல படும் இல்லையா? குலதெய்வத்தோட கண்கள், அது அம்மனாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அந்த குலதெய்வம் கோவில்லேருந்து அந்த மண்ணை எடுத்து வந்து கொஞ்சோண்டு மண்ணுன்னா இவ்வளோ தூக்கின்னு வர வேண்டாம், குலதெய்வம் கோவிலிருந்து கொஞ்சோண்டு மண்ணை எடுத்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதை பூஜை ரூமில் வச்சிங்கன்னா குலதெய்வம் உங்களுடனேயே இருப்பது போன்ற உணர்வு உங்களுக்கு இருக்கும். ஒன்று, அந்த குலதெய்வத்தினுடைய ஆலயத்தின் மண் உங்கள் வீட்டை செழிப்பாக்கும்னார். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க வீட்டில் வறுமை என்பது இருக்காதுன்னாரு. அதை விட முக்கியமான விஷயம், உங்க வீட்டில் நோய் நொடிகள் குழந்தைகளுக்கு வராது, உங்களுக்கு வராதுன்னாரு. அதை விட மிக மிக முக்கியமான விஷயம், குலதெய்வத்தோட மண்ணு உங்க வீட்டில் இருந்தா இந்த கண் திருஷ்டி, இந்த பில்லி சூன்யம் ஏவல் செய்வினை எதுவும் நம்மை பாதிக்காது அப்படின்னு மகா பெரியவர் சொன்னார். எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க இது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பல பேருக்கு குலதெய்வமே தெரியாது, குலதெய்வம் கோயிலுக்கு போற பழக்கமே பல பேருக்கு கிடையாது. ஆனா இங்கேருந்து கிளம்பி காசிக்கு போவான், இங்கேருந்து கிளம்பி சிங்கப்பூர் போவான். அதனால குலதெய்வம் கோயிலுக்கு வருடா வருடம் போய் தீர வேண்டும் என்பது மகா பெரியவருடைய கட்டளையாக நாம் இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியில எடுத்துக்கொள்வோம். இப்போ காலடி மண்ணுக்கு வரேன்.
குலதெய்வம் கோவில்லேருந்து மண் எடுத்துன்னு வந்தால் வீட்டில் வச்சா விசேஷம் சொன்னார். இதே மாதிரி மகா பெரியவரை பார்க்க வந்த பக்தர்கள் எல்லாம் மகா பெரியவர் போகும்போது, நடந்து போகும்போது மகா பெரியவருடைய காலடி மண்ணை எடுப்பது வழக்கம். ஆனால் அவ்வளோ ஈஸியாக எடுக்க முடியாது. மகா பெரியவருக்கு தெரியாதா இந்த பக்தர்கள் நம்முடைய காலடி மண்ணுக்காக காத்திருக்கிறார்கள் அப்படின்னு? அவருக்கு தெரியும், எல்லாம் தெரிந்த மகான். ஆனால் மகா பெரியவர் நடைய பார்த்துருக்கலாம் நீங்கள், கட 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 கடன் போவார். இந்த கடகடன் போகும்போது இந்த ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் அப்படி தாண்டி போகும். அப்படி தாண்டி போகும்போது டக்குன்னு அவரோட காலடி மண்ணை ஒன்றால் எடுக்க முடியாது. ஏன்னா பின்னாடி அவருடைய தொண்டர்கள் டமாலு பின்னாடி வந்துடுவாங்க, அவர் மடத்தில் இருக்கிறவங்க. அப்போ மகா பெரியவருடைய காலடி மண் என்பது கிடைப்பது அரிதாக இருக்கும். இதை வந்து ஒரு கூட்டம் நடந்து வந்துட்டு இருக்கு மகா பெரியவர்கிட்ட. மகா பெரியவர் நடந்து போயிட்டு இருக்கார். ஒரு ஒரு வடநாட்டிலேருந்து ஒரு பக்தர் வந்திருக்கார். பெரியவருடைய ஒரு அதீதமான ஒரு பக்தர், பயங்கரமான பக்தர், பெரியவருடைய வெறின்னு சொல்லலாம். எல்லா வேலையும் விட்டுட்டு அங்கேருந்து ஓடி வந்திருக்கான். ஓடி வந்து எப்படியாவது பெரியவரோட காலடி மண் வேணும் அப்படின்னு பின்னாடி துரத்தினே வரான். ஆனால் எடுக்க போகிறதுக்குள்ள பின்னாடி மற்ற தொண்டர்கள்லாம் வந்து காலை வச்சுறாங்க. அதில் ஐயோ இது எப்படியாவது எடுக்கணுமே, எப்படியாவது எடுக்கணுமே. இந்த பக்தி இருக்கு பாருங்க, இந்த மனசார ஆத்மார்த்த பக்தின்னு சொல்லுவாங்க. இந்த ஆத்மார்த்த பக்தி இருந்தால் நிறைய பேர் சொல்லுவாங்க, மகா பெரியவர் இருக்கும்போது நிறைய பண்ணாரு, நிறைய பேருக்கு நான் பார்க்குற பாக்கியம் கிடைக்கல, எனக்கு இப்போ கிடைக்குமா? சத்தியமாக கிடைக்கும். அதுக்கு இது உதாரணம் என்னன்னா, ஆத்மார்த்தமான பக்தி இருந்தால் நீங்க எந்த இறைவனை வேண்டினாலும் சரி, குறிப்பாக குருவை நோக்கி பிரார்த்தனை செய்தால், நீங்கள் எந்த குருவை நோக்கி பிரார்த்தனை செய்கிறீர்களோ, அது எந்த சுவாமிகளாக இருந்தாலும் சரி, சேஷாத்ரி சுவாமிகளா இருக்கலாம், ரமண பகவானா இருக்கலாம், யோகிராம் சரத்குமாரா இருக்கலாம், சாய்பாபாவா இருக்கலாம், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியா இருக்கலாம், நீங்க எந்த சுவாமியாக இருந்தாலும் சரி, எந்த குருமார்களாக இருந்தாலும் சரி, அந்த குருமார்களை நீங்கள் மனதார ஆத்மார்த்தமாக நேசித்தால், ஆத்மார்த்தமாக வணங்கினால் கண்டிப்பாக அந்த குருநாதருடைய அருள் உங்கள் குடும்பத்தை வாழ வைக்கும் என்பது நிச்சயம். இப்போ குரு நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் கொடுத்துருவார் நிச்சயமா. கடவுளுக்கு ஒரு ஒரு ரெப்ரசன்டேஷன் மாதிரி நமக்கு, நீ என்ன ஆசைப்படுறியோ அதை குரு கொடுத்துருவார். இப்போ மகா பெரியவர் நடந்து போறார் கடகடன்னு. இப்போ அந்த நார்த் இந்தியன் எப்படியாவது பெரியவருடைய கால் காலடி மண்ணை எடுத்திருந்தா ஊருக்கு போகணும்னு நிற்கிறான். இது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன பண்றாரு, கட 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 கடன்னு நடந்து போய் டகான்னு ஒரு இடத்துல நிற்கிறாரு. நின்றுட்டு இந்த கூட்டத்துல அந்த வட இந்தியாவை சேர்ந்த அந்த பக்தர் இருக்கிறார். இப்படி பார்க்குறாரு.
அப்படி கூப்பிடுறாரு. அவனுக்கு புரிஞ்சு போச்சு, ஆஹா பெரியவர் ஒரு இடத்துல நிற்கிறாரா, இப்போ யாரும் பின்னாடி போக முடியாதுல்ல. கட கட கடன்னு ஓடி வரான். டக்குன்னு காலை அப்படி தூக்குறாரு, டபால் எடுத்துக்கிறான் மண்ணை. அந்த காலடி மண்ணை எடுத்து அவன் சென்ற போது இருந்த சந்தோஷம் இருக்கு பாருங்க. அது அவனுக்கு இருந்ததோ இல்லையோ, மகா பெரியவருக்கு இருந்துதான். இதை மடத்தை சார்ந்த எங்க பிரதோஷ மாமா சொல்லுவார், அதாவது அவருடைய காலடி மண் அடுத்த பக்தர் எடுக்கும் பொழுது அவன் முகத்துல ஒரு பிரகாசம் இருக்குல்ல, அந்த பிரகாசத்தை பார்த்து மகிழ்ந்த மகான் நம்மளுடைய காஞ்சி மகான் என்று சொல்வார். அப்ப எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும், அடுத்தவங்களுக்கு கருணை பண்ணணும், அடுத்தவங்களுக்கு வாத்சல்யம் பண்ணணும் அப்படின்ற அந்த கருத்தில் மகா பெரியவர் தன்னுடைய நூறாண்டு காலம் வரை அந்த எண்ணத்தோடு வாழ்ந்தார். இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே மகானை பிரார்த்தியுங்கள், நீங்கள் கேட்டது கிடைக்கும். இன்னும் அடுத்த நிகழ்ச்சியிலே மகா பெரியவர் செய்த அற்புதங்கள் சாதாரணமான விஷயம் இல்லை, மிகப்பெரிய விஷயத்தை செய்தார். கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதை மாதிரி குழந்தையை பேச வைப்பது, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை தந்தது, எவ்வளோ பெரிய விஷயம், நோயை தீர்த்தது, பல விஷயங்களை நாம் இந்த பக்தி நேரத்திலே பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.